Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உறவின் பொறுப்பின் அடிப்படையில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். ஆதார வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்கிறீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். தேவ அன்பிற்கு பாத்திரவான்களே, இந்த பூமியிலே மனிதன் தனக்கு வேண்டியதை தேவனிடம் கேட்காமல் தேவன் எதையும் செய்வது இல்லை. மனிதனுக்கு வேண்டியதை எல்லாம் உண்டாக்கி விட்டுத்தான் பின் மனிதனை உண்டாக்கினார். மனிதனை தமது சாயலாய் தமது ரூபத்தின்படியாக உண்டாக்குவோம் என்று சொல்லி உண்டாக்கினார். ஏன்? தமது ஆத்மாவின் சாயலாய் தம்மை போலவே அவன் சிந்திக்க வேண்டும், தம்மை போல செயலாற்ற வேண்டும், புது படைப்புகளை தாம் உண்டாக்கினதிலிருந்து உண்டாக்க வேண்டும், தன் தன்னை போல கரிசனம் உள்ளவனாக இருக்க வேண்டும், தன்னோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதற்காக படைத்தார். தான் சொல்வதை புரிந்து கொண்டு காரியங்கள் நடப்பிக்க வேண்டும், தன்னோடு உறவில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு எறும்பினுடைய மொழியை பேச்சை உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் நாம் எறும்பாகவே மாறினால்தான் முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும். அதுபோல ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வசனங்களை எப்பொழுதும் படிப்பது நல்லது. இந்த மூன்று வசனங்களுக்குள்ளே மொத்த மனிதனின் வாழ்வும் அடங்கியிருக்கிறது. அவர்கள் ஆளக்கடவர்கள் என்று ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறில் நாம் பார்க்கலாம். அவர் சொன்னால் சொன்னதுதான், அதன் பின் பின்வாங்குவதில்லை. எல்லாவற்றையும் முன்கூட்டியே நிதானித்து திட்டமிட்டு செய்கிற அனந்த ஞானம் கொண்டவர் அவர். இந்த பூமியிலே இனி காரியங்கள் இப்படித்தான் நடக்கும், மனிதன் மூலமாக இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று ஆதியில் திட்டமிட்டு வைத்து விட்டார். நம்மை போல எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்வதில்லை. ஆளுகை பெற்ற ஆதாம் பிசாசிடம் அடகு வைத்து விட்டான். தேவ கட்டளையை மீறினான். அன்றுதான் அப்படி நடந்தது, இக்காலத்தில் அப்படி இல்லை என்று நினைக்காதீர்கள். இக்காலத்திலும் தேவ கட்டளைக்கு மீறினால், நமக்கு வகுத்த எல்லையை தாண்டினால் அந்த வினாடியே பிசாசின் ஆளுகை நம்மேல் வந்து விடுகிறது என்பது பொருளாகும். இதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். இதற்குத்தான் பேதுரு சொன்னான், தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள் என்று. தன் ஒரே பேரான குமாரனை ஜீவ பலியாக கொடுத்து அவரை சரீரத்தில் ஆக்கினை அடைய வைத்து மனிதன் இழந்ததை இனி ஒரு பரிசுத்த மனிதனாலே மீட்டுக் கொடுத்தார். விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அதே ஆதீன ஆளுகை கிடைத்து விட்டது. உங்களுக்கு எனக்கு கிடைத்து விட்டது. இதில் நீங்கள் நானும் விசுவாசிக்க வேண்டும். இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆளுகை முழுவதும் நமக்கு இருக்கிறது. உலகத்தின் மீது ஆளுகை உண்டு, பிசாசின் மீது ஆளுகை உண்டு, எல்லாவற்றின் மீது நமக்கு ஒரு ஆளுகை உண்டு. நாம் ஆள பிறந்தவர்கள். நாம் இப்போது தெய்வ குடும்பத்தில் ஒரு நபராகிவிட்டோம். இனி நமது பணி கர்த்தரோடு தகப்பனோடு இணைந்து அவர் சித்தத்தை வேலையை பூமியிலே நிறைவேற்ற வேண்டும். நமக்கு கொடுத்த தலையாய பணி என்னவென்றால், இன்னும் அவருடைய வெளிச்சத்திற்குள், அன்பிற்குள், கிருபைக்குள், செட்டைக்குள் வராதவர்களை உள்ளே கொண்டு வரும் பணிதான் நம் யாவருக்கும். ரட்சிப்பு அவருடையது, வல்லமை அவருடையது. ஒரு மனிதனுக்குள் கிரியை செய்து அவர் பக்கம் திருப்புவது அவரால் மட்டும்தான் முடியும். அப்படி என்றால் எல்லாம் அவரால் தான் முடியும், அவர்தான் செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய வேலை என்ன? நாம் சாட்சியாக முதலில் வாழ வேண்டும்.
வாழச் சொல்லுகிறார். வெளிச்சத்திற்குள், கர்த்தரின் அரவணைப்பிற்குள், ரட்சிப்புக்குள் இருந்தால் நமக்கு வேண்டியதை எல்லாம் தேவன் சந்திப்பார் என்பதையும், நாம் நமக்கு என்ன வேலை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, பொறுப்பு, உத்தியோகம், குடும்பம், பிஸ்னஸ் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ இவற்றை அவருக்காக அவர் விரும்புகிற வண்ணம் செய்தால் மகிமையின் மேல் மகிமை அடையலாம் என்பதை உலகத்திற்கு காட்ட வேண்டும். சொல்லாமல் சொல்ல வேண்டும். நாம் அடைந்தது, அடைந்து கொண்டிருக்கிற நன்மைகளை காட்ட வேண்டும். சுவிசேஷத்தின் மகிமை என்ன என்பதை சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டால் அவர்களுக்கு எப்படி தெரியும்? இதற்குத்தான் நமக்கு சகலத்தையும் கொடுத்திருக்கிறார், கேட்க சொல்லுகிறார். இதை நாம் புரிந்து கொள்ள, இதுதான் அவருடைய சித்தம். அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் என்று வேதம் சொல்வது இதுதான். அவசியத்தில் எழும்பும் ரிக்வஸ்ட், இந்த ஜெபத்தை உடனே கேட்கிறார். மேலே சொன்ன கருத்துக்களை மனதில் வைத்து நாம் யார், நமக்கு என்ன பொறுப்பு, நமக்கு என்ன வேலை, யாரை சார்ந்திருக்கிறோம் என்பது தெளிவு இல்லை என்றால் குழப்பம்தான், கவலைதான் மிஞ்சும். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் எலிஸ் எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். எலிசா கேட்டான். உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். பெற்றுக்கொண்டான். ஆண்டவரே கேட்க வைத்து கொடுக்கிறார். ஆமாம், அதற்கு அவசியம். அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தில் அந்த வரம் அவசியம் அவனுக்கு. பல சமயத்தில் நமக்கு கொடுத்த ஊழிய பொறுப்பை நிறைவேற்றி முடிக்க கேட்கும்போது உடனே சாங்ஷன் ஆகிறது. சாலமோன் தனக்கு கொடுத்த ராஜாங்கத்தை நடத்த ஞானம் கேட்டான். இந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமாயிருந்தது. அவன் கேட்டதையும் கொடுத்தார், கேளாத ஐஸ்வர்யம் ஆயிலையும் கொடுத்தார். அப்படி என்றால் ஊழியக்காரர்களுக்கு, ராஜாக்களுக்கு மட்டும்தான் ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா என்று சத்தியத்தை முழுவதும் புரியாமல் குழப்பிக் கொள்ளக்கூடாது. அவரையே நம்பி இறுக பற்றி கொண்டு அவரையே தேடி அவரது வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர் மேல் விசுவாசம் வைத்து நடப்பீர்கள் என்றால் இதுதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுவது என்பது. மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. இந்த பூமியிலே பரிபூரண வாழ்வு வாழ சகலத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு முதலும் முடிவும் அவரையே சார்ந்திருக்க வேண்டும். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம், யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினோராவது வசனம். அங்கேதான் மீன்கள் இருந்தன. இவர்கள் வலைக்கு அகப்படவில்லை. பேதுரு யோவானுடைய வலைக்கு அகப்படவில்லை. இயேசு வலை ஆழத்தில் போடுங்கள், வலப்பக்கத்தில் போடுங்கள் என்றார். கீழ்ப்படிந்தனர். வலை நிரம்ப கிழியத்தக்க மீன் பிடித்தார். ரூத்திற்கு எங்க போவது என்று தெரியவில்லை. மாமி நகோமி அவ கர்த்தருடைய பிள்ளை, அவளுடைய தேவனை இறுக பற்றி கொண்டாள், பின்தொடர்ந்தாள். அற்புத வாழ்விற்கு நேராக வழி நடத்தினார். அவள் கேட்டா கொடுத்தார். அவளோடு இணைந்து கொண்டார், தேவனோடு இணைந்து கொண்டாள், சித்தத்தோடு இணைந்து கொண்டாள் ரூத்.
தாவீதை கேளுங்க, சொல்லுவான், எனக்கு கர்த்தரை தவிர வேறு ஒன்றும் அவசியமில்லை, நான் அவரையே பற்றி கொண்டேன், அவரையே நோக்கி பார்த்தேன், பிரகாசம் அடைந்தேன் என்பான். ஆடு மேய்த்தவன் அரசனானான். யாருடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்க தாமதமாகிறது, கிடைப்பதும் இல்லை என்றால் தேவைக்கு மாத்திரம் அவரிடம் வருவது, சுயநலமாகவே இருப்பது, தான் வாழ வேண்டும், தனக்கு என்ன தனக்கு என்ன என்று இருப்பவர்களுக்கு அவரையே தாவரமாக கொண்டு அவரையே தேடி அவருக்கும் மகிமையை செலுத்து என்ன கிடைக்குதோ கிடைக்கலையோ நன்றி உள்ள இருதயத்தோடு ஜீவனோடு வைத்திருக்கிறாரே, நன்றி உள்ள இருதயத்தோடு இந்த குடும்பத்தை இந்த வேலையை எப்படி நடத்துவது, இதற்கு தேவைகள் கொடுங்கப்பா, சந்தியுங்கப்பா என்று கேளுங்கள். மோசேக்கு வழியும் இஸ்ரவேல் மக்களுக்கு கிரியும் காட்டினார். உங்களுக்கு வழியும் காட்டுவார், காரியத்தை வாய்க்கவும் செய்வார். பூரணமாய் வாழ்வீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். உமோடு இணைந்து தகப்பனே, உமோடு இணைந்து உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நடந்து கொண்டு எங்களுக்கு நீர் கொடுத்த பொறுப்பு அது எதுவோ அதை நிறைவேற்றி முடிக்க நாங்கள் எதை கேட்டாலும் தருவீர், அதற்கு மேலாயும் தருவீர் உம்முடைய வார்த்தையின்படி எபேசியர் மூணு இருபது என்று கண்டுகொண்டோம். நாங்கள் நிறைவான வாழ்வு வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தி சாட்சியாய் வாழ அனைத்தையும் தாருமையா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.